சைவம் வைணவ அடியார்கள் பற்றி தெரிந்து கொண்ட நாம் கௌமாரம் அடியார்கள் பற்றி தெரிந்து கொள்வோமே. நல்லியக்கோடன் முருகப்பெருமானின் அருள் பட்ட ஓய்மா நாட்டு மன்னன், பத்துப்பாட்டில் புகழப்படும் வள்ளல். நமது நாட்டை பெருவேந்தர்கள் முற்றுகையிட்ட போது முருகன் ஆணைப்படி பூக்களை பறித்து வீச அவை அம்புகளாக மாறி எதிரிகளை தோல்வியுற செய்த முருகனின் அருளாளர். தொண்டை நாட்டிலுள்ள எயிற்பட்டினம், ஆமூர், வேலூர், மூதூர் என நான்கு நகரங்கள்ல அரணமைத்து நல்லியக்கோடன் என்பவன் ஆட்சி செய்து வந்தான். இவனது நாடு இன்று திண்டிவனத்தை ஒட்டியுள்ள கிடங்கில் என்ற ஊரை தலையிடமாக கொண்டு விளங்கியது. இந்நாடு ஓய்மா நாடு என்றும் அழைக்கப்பட்டன. ஓய்வியர் குலத்தில் பிறந்த இவன் அறநெறி தவறாத ஆட்சி புரிந்து வந்தான். கடையேழு வள்ளல்களான பேகன், நல்லி, ஓரி, காரி, ஆய், அதியமான், பாரி ஆகியோர் போல கொடை அளிப்பதில் சிறந்தவனாக விளங்கி வந்தான். இவன் முருகப்பெருமானையே குல தெய்வமாக கொண்டவன். சங்க இலக்கியமான பத்துப்பாட்டில் உள்ள சிறுபாணாற்று படையில் இவனால் சிறப்பு பெற்ற இம்மன்னனின் புகழ் கூறப்பட்டுள்ளது. வேலூர் என்பது தற்போதைய உப்பு வே வேலூரே என்பது ஆய்வாளர்கள் முடிவாகும். நல்லியக்கோடன் முத்தமிழ் ஆய்வுகளுக்கும் முருகப்பெருமானின் புகழ் பாடவும் புலவர்களின் சொற்பொழிவுகளுக்கும் தானம், தவம், சிறப்பு போன்றவற்றுக்கும் முக்கியத்துவம் தந்து நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையும் நேராத வண்ணம் நல்லாட்சி புரிந்து வந்தான். இதை கண்டு பொறாமை கொண்ட சேர சோழ பாண்டியர்கள் நல்லியக்கோடன் மீது வெறுப்புற்றனர். நல்லியக்கோடனின் நாட்டை கைப்பற்ற பெரும் படை திரட்டினர். நல்லியக்கோடனும் வீரத்தில் சற்றும் சலிக்காமல் தக்க பதிலடி கொடுத்து வந்தான். என்றாலும் தன்னிடம் வேலை பார்த்த அமைச்சன் ஒருவனின் துரோக செயலால் அவனால் முழு வெற்றியை காண முடியவில்லை. அந்த அமைச்சர் இவனது ஒவ்வொரு அசைவையும் எதிரி நாட்டு மன்னர்களுக்கு தெரிவிப்பதிலேயே குறியாயிருந்தான். இதனால் மனம் வருந்திய நல்லியக்கோடன் தன் மனைவியுடன் வேலூர் சென்றான். அங்கேயே தங்கியிருந்து தன் குல தெய்வமான முருகப்பெருமானை நோக்கி வழிபட்டு கொண்டிருந்தான். இறைவனிடம், எனக்கு இந்த இக்கட்டில் துணை செய்து காக்கவில்லை எனில் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று மனம் வருந்தி மன்றாடிப்படியே கண்ணயர்ந்தான். அடியாரின் துயர்த்திற்கும் முருகன் மன்னன் மீது இரக்கம் கொண்டான். அவன் கனவில் ஒரு கரத்தில் வில்லும் மற்றொரு கரத்தில் வேலும் ஏந்தி முக்கண்ணும் கிரீடமும் கொண்டு கடம்ப மாலை அணிந்து சேவல் மயிலோடு தோன்றினான். மன்னனே, அஞ்சாதே, நீ தினமும் நீராடி வரும் கிணற்றில் பூத்திருக்கும் தாமர மலர்களை பறித்து வந்து அவற்றை என் மந்திரம் சொல்லி பகைவர் மீது எறிவாயாக என்று கூற மன்னன் கனவு கலைந்து எழுந்தான். விழித்தெழுந்த மன்னன் கிணற்றை அடைந்தான். முருகனின் ஆனப்படியே கிணற்றில் நீராடி பூஜை செய்து மலர்களை பறித்து முருக மந்திரம் சொல்லி முருகனை நினைந்து பகைவர்களை நோக்கி எறிந்தான். அம்மலர்கள் வேலாயுதங்களாக மாறின.
அவ்வேல்கள் ஆகாய வழியே விரைந்து ஏறிப்பட்டினம், ஆமூர், மூதூர் ஆகிய இடங்களில் திரண்டிருந்த படைகளையும் வேலூர் நோக்கி வந்த படைகளையும் ஒரு சேர அழித்தன. பகைவர் பக்கம் சாய்ந்த நய வஞ்சக அமைச்சனின் தலையை கிள்ளி அதை நல்லியக்கோடன் காலடியில் விழும்படி செய்து அந்த வேலும் அவனிடம் திரும்பி வந்தது. இதனால் பேரானந்தம் அடைந்த நல்லியக்கோடன் அந்த வேலினை அவ்வூரிலேயே நிர்மாணித்து வழிபட்டு வந்தான். அதன் பின் ஒய்மா நாட்டிலே நீண்ட காலம் நல்லாட்சி புரிந்து கந்தவேலின் திருவடியை சேர்ந்தான். வேல் நிலை பெற்ற இடம் ஒப்பிலா வேலூர் எனப்பட்டது. அந்த வேலூர் தான் இப்போது உப்பு வேலூர் என அழைக்கப்படுகிறது. அந் இந்த முருகப்பெருமான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தில் திண்டிவனம் மரக்காணம் நெடுஞ்சாலையில் திண்டிவனத்திற்கு கிழக்கே பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முன்னூர் என்ற தலத்தில் உள்ள பெரிய நாயகியுடனான ஆடவல்லீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றுள்ளார். இவருக்கு சித்திர மாதத்தில் வேல் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.